எல்லாருக்கும் வணக்கம். Welcome to tamil paravai channel. இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு அகநானூறு 34, 155 அப்படிங்கிற எண் கொண்ட இரண்டு பாடல்கள், அதனுடைய விளக்கத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய சேனலில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூனிவர்சிட்டியோட syllabus, தமிழ் சிலபஸும் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கிறதால ப்ளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கங்க. ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய சிலபஸையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த வீடியோவை வந்து பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக இருக்கக்கூடிய அகநானூறில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு 34, இதனுடைய விவரங்களை பார்ப்போம். முதல்ல பாடலை பார்ப்போம். சிறு கரும்பிடவின் வெண்தலை குறும்புதல் கண்ணியின் மலரும் தன்னரும்புறவில் தொடுதோர் காணவன் கவை பொறுத்தன்ன இருதிரி மறுப்பின் அண்ணல் இரலை செறியிலை பதவின் செங்கோல் மென்குரல் மறியாடு மருங்கின் மடப்பினை அருத்தி தென்னரல் தழீஇய வார்மணல் அடைகரை மெல்கிடு கவுள துஞ்சு புறம்காக்கும் பெருந்தகைக்கு உடைந்த நெஞ்சம் ஏமுற செல்க தேரே நல்வளம் பெறுந. பசைகொள் மெல்விரல் பெருந்தோள் புழைத்தி துறைவிட்டன்ன தூமயிர் எகினம் துணையொடு திளைக்கும் காப்புடை வரைப்பில் செந்தார்ப் பைங்கிளி முன்கை ஏந்தி இன்று வரலுறைமோ சென்றிசினோர் திறத்தென இல்லவர் அறிதலஞ்சி மெல்லென மழலையின் சொல் பயிற்றும் நாணுடை அரிவை மான்நலம் பெறவே. சரியா? இது வந்து அகநானூறில் இருக்கக்கூடிய 34வது பாட்டு. இந்த பாட்டினுடைய திணை, ஆசிரியர், அதை எல்லாமே நம்ம வந்து பின்வருமாறு வந்து பார்க்குறோம். இவ்வளவு வீடியோவிலையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். குறுந்தொகையில் பார்த்துருப்போம், அது மாதிரி கலித்தொகையில் வந்து பார்த்துருப்போம், நற்றிணையில் வந்து பார்த்தோம். என்னென்னா தலைவன் வந்து தலைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவான் அப்படிங்கிற இதில் வந்து பார்த்துருப்போம். ஒரு சில இதில் வந்து தலைவி வந்து கோபப்பட்டு பேசுகிற மாதிரி, இல்லை தலைவன் வந்து தன்னுடைய நெஞ்சுக்கிட்ட புலம்புற மாதிரி, இப்படியெல்லாம் நம்ம வந்து காணொளிகள் வந்து பார்த்துருப்போம். அகநானூறில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பாட்டுமே வந்து பார்த்துட்டோம்னா ரெண்டு பேரும், அதாவது தலைவனும் தலைவியும் ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டோம்னா ஒருவரை ஒருவர் புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய செய்தியை தான் வந்து இந்த ரெண்டு பாட்டுமே உணர்த்தும். ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டுமே அப்படிப்பட்ட பாட்டு தான். அப்படி எப்படி வந்து ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரெண்டு பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த பாடலுக்குரிய திணை பார்த்துட்டோம்னா முல்லைத்திணை சார்ந்த பாட்டு இது. ஆசிரியர் யார் அப்படின்னா மதுரை மருதன் இளநாகனார். சரிங்களா? ஆசிரியருடைய பெயர் மருதன் இளநாகனார் அப்படிங்கிறது தான். முன்னாடி வந்து மதுரை அப்படிங்கிற ஊர் பேர் வந்து சேர்ந்துருக்கும். அதுக்கடுத்ததாக கூற்று.
சரிங்களா? கூற்று: தலைமகன் தேர்ப்பாகற்கு சொல்லியது. தலைமகன் அப்படின்னா தலைவன் அப்படிங்கிறத தலைமகன் அப்படின்னு சொல்லுவோம். தேர்ப்பாகனுக்கு, சரிங்களா? அதாவது தேரை இயக்கக்கூடிய பாகன், அவனை தான் வந்து தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தேர்ப்பாகங்கிட்ட சொன்னது, தலைவன் வந்து பேசுனது அப்படிங்கிறது இந்த கூற்றுக்குரிய விளக்கம். சரி, தேர்ப்பாகன்கிட்ட தலைவன் என்னதான் சொன்னான் அப்படின்னு வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தேர்ப்பாகனுக்கும் தலைவனுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குவோம். தலைவியை விட்டுட்டு தலைவன் வந்து பிரிஞ்சு போகிறான், ஒரு பொருள் தேடி போகிறான், இல்லை ஏதோ ஒரு வேற ஒரு பிரிவுக்காக, கல்விக்காகவோ தூதிற்காகவோ எதற்காகவோ வந்து பிரிகிறான். அப்படிங்கும்போது தலைவனுக்கு வந்து ஒரு உற்ற துணை யார் அப்படின்னா, இது மாதிரியான பிரிவு காலத்துலலாம் தலைவனுடைய போகக்கூடியவன் தேர்ப்பாகன், அவனுடைய தேரை செலுத்துபவன். தலைவன் வந்து தேரில் வந்து உட்கார்ந்துட்டு போவான், அந்த தேரை வந்து இயக்கி ஓட்டிகிட்டு போவான் இல்லைங்களா, அவன் தான் வந்து தேர்ப்பாகன். தலைவன் யாருக்கிட்ட பேசுவான் அப்படின்னா, இது மாதிரியான பயண காலத்தில் தேர்ப்பாகங்கிட்ட வந்து பேசுவான். இந்த தேர்ப்பாகங்கிட்ட பேசக்கூடியதில் வந்து என்ன அப்படி பெருசாக வந்து முக்கியமாக வந்து பங்கு வகிக்குன்னா இதுதான். அதாவது தலைவியை வந்து பார்க்கணும், நான் வந்து சீக்கிரம் வந்து போகணும், அதனால் நீ வந்து தேரை வந்து சீக்கிரமாக ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்ப்பாகனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த பாடலும் வந்து அதையே தான் வந்து பின்பற்றும். தலைமகன் தேர்ப்பாகற்கு சொல்லியது அப்படிங்கிற இந்த பாட்டில் கூற்று கொண்ட பாடலில் பொருள் விளக்கத்தை வந்து பார்ப்போம் பாருங்க. குளிர்ந்த நறுமணம் கமழும் முல்லை நிலத்தில் சிறிய பிடவஞ்செடியின் வெண்மையான மலர்கள் மிகுதியாக மலர்ந்திருக்கும். சரிங்களா? அந்த பிடவம்பூ, பிடவஞ்செடின்னு வந்து சொல்லுவோம். பிடவஞ்செடியில் வரக்கூடிய மலர்கள் பிடவம்பூக்கள். அந்த மலர் பார்த்துட்டோம் அப்படின்னா நல்ல வெள்ளை கலரில் சாயங்கால நேரத்தில் எப்படி முல்லை மலர் வந்து அப்படியே மலர்ந்து மனம் பரப்பிட்டு இருக்கும், அது மாதிரி நல்லா குளிர்ந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த காட்டு வழியில் பிடவஞ்செடியிலிருந்து பூக்கள், வெண்மையான பூக்கள், பிடவம்பூக்கள் மிகுதியாக மலர்ந்திருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்துட்டோன்னா அந்த முல்லை நிலத்தில் காட்டு வழியில் வேடன் கவைக்கோலை தலையில் சுமப்பது போல முறுக்குடைய பெரிய கொம்புகளையுடைய ஆண் மான்களானது பெண்மான்களையும் குட்டிகளையும் சிவந்த தண்டுகளையுடைய அருகம்புற்களை உண்ணச் செய்யும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடிய அந்த தொடர் வந்து பெருசாக வந்து போயிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, அந்த பெரிய கொம்புகள் அந்த மான்களுக்கு வந்து இருக்கும். ஆண் மான்களுக்கு வந்து பெரிய கொம்புகள், நல்லா முறுக்குடைய கொம்புகள், கவைக்கோல் மாதிரி இருக்குமா. இந்த வேடனெல்லாம் வந்து கவைக்கோல் வச்சுருந்தான் அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியலைங்களா? உங்களுக்கே தெரியும் கவைக்கோல் அப்படின்னு என்னென்னு. ஒரு ஏதோ ஒன்று வந்து சாயாத தூக்கி தாங்கி பிடிக்கிற மாதிரியெல்லாம் நம்ம வந்து வீட்டிலலாம் வச்சுருப்போம். அப்போது அது மாதிரியான கவைக்கோல் மாதிரியே வந்து பெரிய கொம்புகளை வந்து பெற்றிருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆண் மான்கள். அந்த ஆண்மான்கள் வந்து என்ன பண்ணுது, அந்த காட்டு வழியில் தலைவன் வந்து போயிட்டு இருக்கிறான் இல்லையா, அப்படி போகும்போது அவன் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இயற்கை காட்சி. என்ன பார்க்குறான் அப்படின்னா, அந்த அப்பேற்பட்ட ஆண் மான்கள் பெண் மான்களையும், அதாவது அதனுடைய இணை, சரிங்களா, அதனுடைய இணையான பெண் மான்களையும் அதற்கு பிறந்த அந்த குட்டிகளையும், சரிங்களா, இந்த ரெண்டையும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அப்படி கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்குமா. என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னா இந்த ரெண்டு பெண் மான்களும் அதனுடைய குட்டிகளும் அருகம்புற்களை, சரியா, நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய அருகம்புற்களை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த ஆண்மான்கள் நல்லா பெரிய கொம்புகளை கொண்ட ஆண்மான்கள் என்ன பண்ணுது, அதற்கு காவல் இருக்குதான். சரியா, அதற்கு காவல் இருக்குது, புற்களை உண்ணச் செய்யும். அதுக்கு அடுத்ததாக வந்து பாருங்கள், பின்னர் நீர்நிலைகளின் அருகே பெண்மான்கள் தூங்கும் இடத்தை காவல் காத்திருக்கும் ஆண்மான்களின் அத்தகைய பெருந்தன்மையினை கண்டு அவை போல தலைவியை காத்து இன்பமடைய வேண்டும். சரியா, தலைவன் வந்து பார்த்த உடனே யோசிக்கிறான். ஃபஸ்ட்டு வந்து அந்த மான்கள் வந்து ஒரு பக்கம் என்ன பண்ணுதுன்னா, இந்த பெண்மான்களும் குட்டிகளும் வந்து அருகம்புற்களை சாப்பிட்டுட்டு இருக்குது, இந்த ஆண்மான்கள் வந்து துணைக்கு நின்றுட்டு இருக்குது. இன்னொரு இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, இந்த குளிர்ந்த அந்த கொஞ்சம் அந்த கரையோரத்தில் தண்ணியெல்லாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனுடைய கரையோரத்தில் வந்து பார்த்துட்டோம்னா பெண்மான்கள் வந்து தூங்கிட்டு இருக்குதான். சரியா, அந்த தூங்கக்கூடிய இடத்துலையே வந்து காவல் காத்துட்டு நிற்கிது ஆண்மான்கள். அதை இந்த இயற்கை காட்சிகளை எல்லாம் கண்ட தலைவனுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, மான்களே வந்து இப்படி வந்து ஒற்றுமையாக இல்லையா, தலைவன் தலைவின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இணையை வந்து பார்க்குறோம், ஜோடிகளை வந்து பார்க்குறோம். அது மாதிரி இந்த மான்களே வந்து இப்படி இணை இணையாக வந்து அதனுடைய பெண்மான்களை எப்படி பார்த்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருந்தன்மையை நினைக்கிறான் தலைவன். அதுக்கப்புறமா தான் தோணுது என்னென்னா, நம்மளும் இதே மாதிரி நம்முடைய தலைவியை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வருது. அதுக்கப்புறமா வந்து பாருங்கள் என்ன சொல்கிறா அப்படின்ட்டு, தூய்மையான இறகுகளை பெற்ற அன்னங்கள் மனையகத்தே களிப்புடன் விளையாடி மகிழும். சரிங்களா, தூய்மையான இறகு, கிட்டத்தட்ட வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய இறகுகளை பெற்ற அன்னங்கள். எகினம் அப்படின்னு நமக்கு வந்து பாடலில் கொடுத்துருப்பாங்க, அன்னம். சரிங்களா, அன்னப்பறவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அன்னப்பறவை வீட்டில், சரியா, தலைவியுடைய வீட்டில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அப்படியே ரெண்டு அங்கேயும் வந்து அன்னப்பறவைகளும் ஆணும் பெண்ணுமா வந்து இருக்கும். ரெண்டும் வந்து ஒன்றோட ஒன்று களிப்புடன், களிப்பு அப்படின்னா மகிழ்ச்சிங்கிறது அர்த்தம், களிப்புடன் விளையாடி மகிழும். சரிங்களா, மகிழ்ச்சியோடு அப்படியே சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கும் அந்த வீட்டில். அந்த இடத்துல தலைவியுடைய வீட்டில் ஆங்கே பச்சை கிளியினை தன் கையில் ஏந்திய வண்ணம் நன்மொழிகளை கூற பலகாலும் பயில்வித்து கொண்டிருக்கும் நாணமிக்க தலைவியினை விரைவில் அடைதல் வேண்டும். சரியா, தலைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த அன்னப்பறவை வந்து தலைவனுடைய வீட்டில் விளையாடிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அங்கே பச்சை கிளியை வந்து தன்னுடைய கையில் வந்து ஏந்திட்டு, அதாவது நம்ம எப்படி நம்முடைய கையில் வந்து கிளியை உட்கார வச்சுட்டு அதுக்கு பேசி பழக்குவோம் இல்லைங்களா, அதை வந்து சொல்கிறது. பச்சை கிளியை தன்னுடைய கையில் ஏந்திட்டு அதுக்கு வந்து பேசி பழக்கிறான். நல்ல சொற்களை வந்து சொல்கிறதுக்கு வந்து பேசி பழக்கிறா. நல்ல சொற்கள்னா இந்த இடத்துல தலைவிக்கு என்ன, தலைவன் சீக்கிரம் வருவான் அப்படிங்கிறது எவ்வளவு நல்ல சொல் தலைவிக்கு. அதனால் வந்து அது மாதிரியான சொற்களை வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு தெரியாமல், தெரிஞ்சால் வந்து என்ன நினைப்பாங்க, அப்போ அதனால் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் நம்ம வந்து இந்த கிளிக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்மொழிகளை கூற பலகாலும், பலகாலும் அப்படின்னா பல முறையும், சரியா? பலகால் அப்படின்னா பல முறை, பல முறையும் பயில்வித்து கொண்டிருக்கும் நாணமிக்க தலைவியினை, சரியா? நாணம் அப்படின்னா வெட்கம், பெண்களுக்குரிய குணம் இல்லையா? அந்த நம்முடைய நாணம் மிக்க நம்முடைய தலைவியினை விரைவில் அடைதல் வேண்டும். சரியா? நான் என்னுடைய தலைவியை போயிட்டு சீக்கிரமாக வந்து பார்க்கணும். எனவே தேரை விரைந்து செலுத்துவதில் திறம் வாய்ந்த பாகனே. சரியா? தேரை வந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேகமாக ஓட்டக்கூடியதில் திறமை வாய்ந்த பாகனே, தேர்ப்பாகனே, நம்முடைய தேர், நம் தேர் விரைந்து செல்வதாக. சரியா? நம்முடைய தேர் வந்து நீ வந்து சீக்கிரமாக ஓட்டு, நான் போயிட்டு தலைவியை வந்து பார்க்கணும். இந்த மான்கள் எப்படி வந்து தலைவியை அந்த பெண் மான்களை வந்து பத்திரமா சாப்பிட வைக்கிது, ஒரு இடத்துல வந்து தூங்க வைக்கிது, அது மாதிரி நானும் என்னுடைய தலைவியை வந்து அப்படி வந்து நான் வந்து பார்த்துக்கணும். சரியா? அதே மாதிரி இன்னொரு காட்சி, இயற்கை காட்சி என்னென்னா, தலைவியுடைய வீட்டில் அந்த ரெண்டு அன்னப்பறவைகள் வந்து ஒன்றோட ஒன்று விளையாடிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே தலைவிக்கு வந்து என்னுடைய ஞாபகம் வந்து வந்துடும். அதே மாதிரி அந்த தலைவி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டா, அந்த கையினுடைய முன் கையில் வந்து கிளி உட்கார வச்சுட்டு அதுக்கு நன்மொழிகளை கூற பலகாலம் பயில்வித்து கொண்டு இருக்கிறாள். அப்பேற்பட்ட அந்த தலைவி மிகுந்த நாணமுடையவள். அந்த தலைவியினை நான் விரைவில் அடைதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எனவே தேர்ப்பாகனே நீ வந்து சீக்கிரமாக வண்டியை செலுத்து அப்படின்னு சொல்கிறதா இந்த பாடல் 34வது எண் கொண்ட இந்த பாடல் வந்து இருக்குது. அதுக்கடுத்து தான் நம்ம வந்து பார்க்குறோம் 155வது பாட்டு. சரிங்களா? இந்த பாடல் எண்ணில் வந்து என்ன விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாடல். அரண்கடை படா வாழ்க்கையும் என்றும் பிறன்கடை செல்லா அச்செல்வமும் இரண்டும் பொருளின் ஆகும் புனையிலை என்று நம் இருளேர் ஐம்பால் நீவியோரே நோய் நாம் உழக்குவமாயினும் தாம் தம் செய்வினை முடிக்க தோழி பல்வையின் பயனரை சேர்ந்த பால்நாட்டு ஆங்கண் நெடுவிழிக் கோவலர் கூவல் தோன்றிய கொடுவாய்ப் பந்தல் வாந்துகு சிறுகுழி நீர்க்காய் வருத்தமொடு சேர்விடம் பெறாது பெருங்களிறு மிதித்த அடியகத்து இரும்புலி ஒதுங்குவன கழிந்த செதும்பல் ஈர்வழி செயிர்தேர் நாவின் வயிரியர் பின்றை மன்னார் முழவின் கண்ணகத்து அசைத்த விரலூன்று வடுவின் தோன்றும் மறல்வாடு மருங்கின் மலையிறந்தோரே. சரியா? இது வந்து பாடல். அதுக்கடுத்ததாக இது என்ன திணை சார்ந்தது அப்படின்னா பாலை திணை சார்ந்த பாட்டு. அடுத்ததாக ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இந்த ஆசிரியர் பாடின பாலை திணை சார்ந்த பாட்டில் என்ன கூற்று அப்படின்னா தலைவி கூற்று. சரிங்களா? இந்த 155வது எண் கொண்ட பாட்டு தலைவி கூற்று. தலைவி வந்து பேச போகிறா. என்ன எதுக்காக வந்து பேசினா அப்படின்னு சொல்லிட்டு கூற்று விளக்கத்தில் வந்து பார்ப்போம் பாருங்க.
பொருளீட்டல் வேண்டி தலைவன் தலைவியை பிரிந்தான். அப்பிரிவினை ஆற்றாது உடல் வேறுபட்ட தலைவியை தோழி தெளிவுறுத்த அப்போது தோழியை நோக்கி தலைவி கூறியது. அதாவது தலைவன் வந்து பொருளீட்டல் வேண்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இந்த காலத்தில் சொல்ல போயிட்டா பணம் சம்பாதிக்கிறது, பொருள் ஈட்டுறதுக்காக தலைவன் வந்து பிரிஞ்சிட்டான். அப்பிரிவினை ஆற்றாது உடல் வேறுபட்ட தலைவி. சரியா? அந்த பிரிவை வந்து தலைவியால் தாங்கிக்க முடியல. உடல் அளவில் பசலை நோய் கொண்டால், பசலை நோய்னா என்னென்னு உங்களுக்கு வந்து பல வீடியோவில் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து போட்டிருக்கிறதுலையே வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்போம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பசலை நோயுற்றால் உடல் மெலிஞ்சு தலைவனுடைய நினைவால் உடல் மெலிஞ்சு இழைச்சி போயிருப்பா. உடலெல்லாம் பச்சை நிறம் பூத்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட அந்த நிலையை அடைந்தாள் தலைவி. அதை பார்த்த உடனே தோழிக்கு வந்து மனசு தாங்கலை. தோழி வந்து ஆறுதல் சொல்கிறா தலைவிக்கு. அப்படி ஆறுதல் சொல்லலாம், எப்படியாவது நம்ம வந்து தலைவனை வேணால் சீக்கிரம் வர வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தலைவிகிட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த தோழிக்கு வந்து பதில் சொல்கிறா தலைவி. அதுக்காக தான் வந்து இந்த பாட்டே. சரியா? அப்போது தோழியை நோக்கி தலைவி கூறியது. சரி, என்னதான் வந்து அப்படி வந்து தலைவி வந்து சொன்னா அப்படின்னு வந்து பார்ப்போம். பொருள் விளக்கம். அழகிய அணிகலன்களை அணிந்தவளே. சரியா? தலைவி வந்து சொல்கிறா தோழியை நோக்கிட்டு, நல்ல அணிகலன்களை அணிந்தவளே, நல்ல நல்ல நகைகள், அணிகலன் அப்படின்னா நம்ம உடல் அணிஞ்சிக்கக்கூடிய அணிகலன்கள், அந்த நகைகள் அதனை வந்து அணிந்தவளே, எக்காலத்தும் பாவ வழியில் செல்லாத வாழ்க்கை ஒன்று. சரியா? என்றைக்குமே வந்து நம்ம வந்து பாவ வழியில் வந்து போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நீ உண்மையான வழியில் வந்து போகணுமே ஒழிய ஒருத்தங்களுக்கு துரோகம் பண்ணி பாவம் பண்ணி அந்த வழியில் வந்து போகக்கூடாது. அதை தான் வந்து சொல்கிறது, பாவ வழியில் செல்லாத வாழ்க்கை, பிறர் வீட்டு வாசலில் சென்று நின்று இரவாத சிறப்பு. இரவாத அப்படின்னா இந்த இடத்துல நம்ம யாசகம்னு போய் நிற்போம் இல்லைங்களா, எனக்கு இது இல்லைங்க அதை கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாசலில் போய் இன்னொருத்தங்க வாசலில் போய் நின்னா அப்படின்னா கையேந்தி நின்னா எப்படி இருக்கும்? அந்த ரெண்டு செயலையும் வந்து சொல்கிறா தலைவி. சரியா? அழகிய அணிகலன்களை அணிந்தவளே தோழி, எக்காலத்தும் பாவ வழியில் செல்லாத வாழ்க்கை, பிறர் வீட்டு வாசலில் சென்று நின்று இரவாத சிறப்பு, இந்த ரெண்டுமே பொருளால் கிடைக்கும் என்று நம் தலைவர் கூறினார். சரியா? தலைவன் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறான். என்ன அப்படின்னா, நீ வந்து என்னை தேத்தலான்னு சொல்லிட்டு அந்த தோழி வந்து சொல்லிட்டு இருந்தா இல்லையா, அப்படிங்கும்போது தலைவி வந்து சொல்கிறா, தலைவன் போகும்போதே சொல்லிட்டு தான் போயிருக்கிறான், நம்மக்கிட்ட பொருள் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், பாவ வழியில் இன்னொருத்தங்களை வந்து ஏமாற்ற மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட பொருள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து இன்னொருத்தங்களை வந்து ஏமாற்றி நம்ம வந்து சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அதனால தான் அதை வந்து சொல்கிறான். பாவ வழியில் செல்லாத வாழ்க்கையும் சரி, இன்னொருத்தவங்க வீட்டு வாசலில் போயிட்டு நம்ம வந்து நிற்கக்கூடாது, யாசகம் கேட்டு எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வாசலில் போய் நம்ம கையேந்தி நிற்கக்கூடாது. இந்த ரெண்டுமே வந்து பொருள் இருந்தது அப்படின்னா நடக்காது.
சரியா? அப்படிங்கிற போது பொருள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை தலைவன் வந்து சொல்லிட்டு தான் வந்து போயிருக்கிறான். அதுக்கு அடுத்து தான் வந்து பாருங்கள் என்ன சொல்கிறான்ட்டு, பார்ப்பசுக்கள் நிறைந்த நாட்டின் பலவிடங்களிலும் அப்பசுக்கள் நீருண்ணும் பொருட்டு கோவலர் தாம் தோண்டிய கிணற்றிலிருந்து இறைத்த நீர் ஒழுகிச் சென்று சிறு குழிகளில் நிரம்பியது. சூரியனின் வெப்பத்தால் வற்றி காய்ந்தது. சரியா? இந்த இடத்துல தலைவன் வந்து போன இடம் எப்பேற்பட்டதுன்னு சொல்லிட்டு தலைவி வந்து சொல்கிறா. அந்த தலைவன் போகக்கூடிய அந்த காட்டு வழி இருக்குது பார்த்தியா, அந்த நிலத்தில் வந்து காட்டு நிலத்தில் நிறைய பசுக்கள், சரியா, பால் சுரக்கக்கூடிய நிறைய பசுக்கள், ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விலங்கினங்கள் எல்லாம் இருக்கும். அந்த பசுக்களுக்கு வந்து அங்கங்கே வந்து கிணறு வந்து இருக்குமா. அந்த கிணத்துலேருந்து அந்த பசுக்கள் வந்து தண்ணி குடிக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த பசுக்களெல்லாம் வந்து யார் வளர்த்துவாங்க? கோவலர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரியா? இடையர்கள், கோவலர்கள் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அந்த கோவலர்கள் வந்து என்ன பண்ணுவாங்களா, கிணத்துலேருந்து தண்ணியை வந்து இறைச்சி ஏதோ ஒன்றில் வந்து ஊற்றி வைப்பாங்களாம். அந்த மாடுகளுக்கு ஏதோ ஒரு சிறிய குழிகள், சின்ன குழி மாதிரி ஏதோ ஒன்று தொட்டி மாதிரி ஏதோ ஒரு குழிகளில் வந்து இறைச்சி இறைச்சி ஊற்றி வைப்பாங்களாம். அது மாதிரி பார்ப்பசுக்கள் நிறைந்த நாட்டின் பலவிடங்களிலும் அப்பசுக்கள் நீருண்ணும் பொருட்டு, சரியா, அந்த பசுக்கள் எல்லாம் நீர் உண்ணுவதற்காக கோவலர் என்ன பண்ணுவாங்க, தாம் தோன்றிய கிணற்றிலிருந்து இறைத்த நீர் தண்ணியை வந்து இறைச்சி இறைச்சி ஊற்றி வைப்பாங்க. அந்த இறைச்ச தண்ணியில் சிந்தி போகுது இல்லையா, அந்த சிந்தி போன தண்ணி, சரியா, இறைத்த நீர் ஒழுகி சென்று சிறு குழிகளில் நிரம்பியது. தண்ணி இறைக்கும் போது தண்ணி வந்து அங்கங்கே வந்து சிந்துது. அந்த சிந்தின தண்ணியெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஒரு குழியில் வந்து நம்பிடுது. அப்படி தண்ணி வந்து நம்பிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன ஆகுதுன்னா, அந்த சூரியனுடைய வெப்பத்தால், சூரியன் வெப்பம் வந்தது அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் காஞ்சு போயிடும் இல்லையா? சின்ன குழியில் எவ்வளவு தண்ணி நம்பிட போகுது, கொஞ்சமாக இருக்கும். அது வந்து வெயிலுக்கு வந்து காஞ்சு போயிடுது, வற்றி காஞ்சு போயிருச்சு அந்த தண்ணியும். அதுக்கடுத்ததாக வந்து பாருங்கள், நீருண்ண வந்த பெரிய யானை நீரில்லாது ஈரத்துடன் மட்டுமே காணப்பட்ட குழியை கண்டு வருத்தமுற்று அக்குழியினை மிதித்து கடந்து சென்றது. யானை வந்து பார்க்குது, நல்ல ஒரு பெரிய யானை வந்துட்டு அந்த ஏதாவது குழியில் தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம குடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்க்குது. அங்கே போய் பார்த்தா என்ன இருக்குது, அந்த வெறும் தண்ணி இருந்த சுவடு தான் தெரியுது. அதாவது சும்மா ஈரமாக மட்டும்தான் இருக்குது, தண்ணியெல்லாம் வெயிலுக்கு வந்து காஞ்சு போச்சு. சரியா? அது மாதிரி இருக்கும்போது வருத்தமுற்ற அந்த யானை வந்து என்ன பண்ணுதான், சரி தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழியை மிதிச்சுட்டு கடந்து வந்து போகுது. அப்போ அந்த ஈர நிலத்துல யானையுடைய கால் பட்டுச்சுன்னா நமக்கு தெரியும் இல்லையா, யானையினுடைய கால் தடம், அதை தான் வந்து சொல்கிறாங்க. அந்த குழியை கண்டு வருத்தமுற்று அக்குழியினை மிதித்து கடந்து சென்றது. பின் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. அங்கு சென்ற புலியானது, அதுக்கப்புறமா யானை வந்து மிதித்து நடந்துட்டு போயிருச்சு. அதுக்கப்புறமா அங்கே போகிற புலி என்ன பண்ணுதான், யானையின் அடிச்சுவட்டில் கால் வைத்து நடந்து சென்றது. யானை ஏற்கனவே அந்த குழியில் வந்து மிதித்து நடந்துட்டு வந்து போயிருச்சு இல்லையா, அந்த யானையினுடைய கால் தடத்து மேலேயே புலியும் வந்து கால் தடம் பதிச்சுட்டு நடந்து வந்து போகுதான். சரியா? அந்த கால் சுவடானது கூத்தரின் மத்தளத்தில் விரல் பதிந்த வடு போல காணப்படும். இந்த கூத்தர்கள் அப்படின்னா நம்ம வந்து தெரியும்னு நினைக்கிறேன். சங்க இலக்கியத்தில், இதே சங்க இலக்கியத்திலேயே வந்து நம்ம பத்துப்பாட்டு நூல்கள்லாம் வந்து படிச்சிருப்போம். பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அப்படின்னால பேராவது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கூத்தர்களெல்லாம் இருப்பாங்க. அப்போ அந்த கூத்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்ட்டா, இந்த வாத்தியங்கள், இசைக்கருவிகள் இதெல்லாம் வந்து வாசிப்பாங்க. அதில் அந்த மத்தளம் ஒன்று இருக்கும். அதில் எப்படி அடிச்சுட்டே இருந்தால், மத்தளத்தை அடிச்சுட்டே இருந்தால் அதில் வந்து அவங்களுடைய கை விரலே அப்படியே பதிஞ்சு போயிருமா. ஒரே இடத்துல நம்ம வந்து அடிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா மத்தளத்தில் அந்த தோற்கருவியில் பதிஞ்சு போயிருது இல்லையா நம்முடைய விரல் தடமே, அது மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த எப்படி அந்த விரல் பதிந்த வடு எப்படி வந்து அந்த மத்தளத்தில் வந்து தெரியுமோ அதே மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அந்த கால் சுவடானது, யானையுடைய கால் சுவடாகட்டும் இல்லை புலியுடைய கால் சுவடாகட்டும் தெரியும். சரியா? அப்பேற்பட்ட அந்த கொடுமையான வழி. சரியா? அதை தான் வந்து தலைவி வந்து சொல்கிறா. தலைவன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போனா இல்லையா பொருள் சம்பாதிக்கிறதுக்கு, அவன் ஒன்றும் சாதாரண இடத்துக்கு போகலை. அந்த இடத்துல யானை நடந்து போயிருக்கும், புலி நடந்து போயிருக்கும். அப்படின்னா அது எப்படிப்பட்ட வழி அப்படின்னு வந்து பார்த்துக்குங்க, சேஃப் கிடையாது. அப்படிங்கும்போது அத்தகைய கானகத்தை தலைவர் சென்றுள்ளார். அவரது பிரிவால் நான் நோயுற்று வருந்துவேனாயினும் அவர் தமது பொருளீட்டும் வினையை முடித்த பின் வருவாராக. சரியா? தோழி வந்து ஆறுதல் சொன்னா அப்படின்னா அவளுக்கு வந்து சொல்கிறா என்னன்ட்டு, அப்பேற்பட்ட அந்த கடுமையான காட்டுத்தடத்தில் தான் வந்து தலைவன் வந்து போயிருக்கிறாப்படி. அவனுடைய பிரிவால், தலைவனுடைய பிரிவால் நான் வந்து நோய்வாய்ப்பட்டு வருத்தப்பட்டாலும் சரி, என்னுடைய உடல் வந்து இளைச்சி போயிட்டாலும் சரி, அவர் வந்து என்ன பண்ணட்டும், பொருளீட்டிட்டு பொறுமையாகவே வந்து வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து சொல்கிறான். அடுத்ததாக தாம் வருந்துவதால் தலைவனின் பொருளீட்டும் முயற்சி தடைப்படுமோ என்று கருதிய தலைவி தாம் நோயுற்றாலும் தலைவன் செய்வினை முடிக்க வேண்டும் என்று வாழ்த்தினாள். சரியா? நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக தலைவன் வந்து அந்த சம்பாதிக்கலான்ட்டு போயிருக்கிறான். அதை பாதியிலேயே விட்டுட்டு தலைவியை பார்க்கறக்கு, என்னை பார்க்கறக்கு வந்துட்டான் அப்படின்னா அவனுடைய முயற்சி வந்து பாதியிலேயே வந்து நின்று போகிற மாதிரி ஆகிரும், தோற்று போயிடுற மாதிரி ஆகிரும். அதெல்லாம் வேண்டாம், நான் வருந்தினாலும் பரவாயில்ல, தலைவன் வந்து என்ன பண்ணட்டும், அவனுடைய தலைவி தாம் நோயுற்றாலும் தலைவன் செய்வினை முடிக்க வேண்டும் என்று வாழ்த்தினாள். செய்வினை அப்படின்னா தான் மேற்கொண்ட வேலை அப்படிங்கிறது அர்த்தம். வினை அப்படின்னா செயல். இந்த இடத்துல செய்வினை அப்படின்னா தான் வந்து எதை வந்து நோக்கி போனானோ அது. மற்றபடி செய்வினை அப்படின்னா இந்த என்ன செய்வினை செய்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நினச்சிக்காதீங்க. செய்வினை அப்படின்னா சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான். சரியா? தான் எண்ணிய செயல் வந்து முடிச்சதுக்கப்புறமாவே வந்து தலைவன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தலைவி வந்து சொல்கிறா தோழிகிட்ட. அப்போது இந்த ரெண்டு பாடலுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 34வது பாட்டாகட்டும் இல்லை இந்த 155வது பாட்டாகட்டும், ரெண்டு பாடல்களுமே வந்து பார்த்துட்டோம்னா ஒரு இடத்துல தலைவன் கூற்று, தேர்ப்பாகன்கிட்ட சொல்கிறது, நான் சீக்கிரமாக போய் தலைவியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியுடைய அந்த நினைப்பை வந்து புரிஞ்சுட்டு நான் சீக்கிரமாக போகணும்னு நினைக்கிறது. இன்னொரு இடத்துல தலைவியானவள் தலைவன் வந்து பொருளீட்ட போனால் அவன் அதை சம்பாரிச்சுட்டே வரட்டும், ஏன்னா நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வந்து அந்த பொருளை வந்து சம்பாரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுடைய அந்த மன ஓட்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு தலைவி வந்து சொல்லக்கூடிய நிலை. ரெண்டு பாட்டுமே வந்து ரொம்ப அருமையான விளக்கம் கொண்ட பாட்டு. உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.